அம்மா, டீ குடிச்சிட்டியாம்மா மலை ஏறத்துக்கு?
ஆடு மேய்ச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ள வராதுக்கு முந்தி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது.
ஆ. ஆ.
பயங்கர இது குளிர் ஒரு பக்கம், தலைவலி ஒரு பக்கம். குடிக்காம என்ன பண்றது? எப்ப பாரு டீ குடிச்சியே குடிச்சியாங்கிறீங்க.
இந்தா உனக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்படியே மலை ஏறத்துக்கு சூடாக சாப்பிடு.
என்ன பிளாக் கலர் கவர்ல குடுக்குற?
எதுல வேணா கொடுப்பாங்க பாருமா. இப்போ பஜ்ஜி போண்டா உனக்கு பிளாக் கலர் கவர்ல கொடுக்க மாட்டாங்களா?
ஐயா, இதை நான் திம்பனா?
அது என்னது?
என்ன மீன் வாசம் பிஸ் வாசம் அடிக்குது.
விசுவாசம் இங்கிலீஷ் பாருங்க. மீனா? மீன் இல்லையே.
ஆமா, அந்த மாதிரிதான் வாசம் அடிக்குது.
கண்டுபிடிச்சிட்டியா? அதான் ஊரவே தூக்குதே மீன் வாசம்.
உங்களுக்கெல்லாம் புரட்டாசிங்கிறது பெருமாளுங்கிறது இல்லவே இல்லையா?
புரட்டாசி கிழமை நீ முடிக்கிறேன்ட்டு தான் நான் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உன்ற விரதத்தை முடிக்கிறதுக்கு. ஏமா சும்மா சொன்னேன். நீ சும்மானாலே விரதம் இல்லாத அன்னைக்கே மீன் சாப்பிட மாட்டேன். அப்புறம் எப்படி நான் மீன் வாங்கிட்டு வந்துடுவேன்? அது குழந்தைங்க சரி பொக்குன்னு போயிருன்ட்டு.
எனக்கு ஆறா மீன் வாங்கிட்டு வந்து நல்லா இஞ்சி இதெல்லாம் என்னென்னமோ பேஸ்ட் போட்டு இந்த அரைச்சி நீங்களே அரைச்சி தயார் பண்ணி காய போட்டு அப்புறம் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா
ம். ஐயோ. ஆஹா. எண்ணெய் ஒரு லிட்டர் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு ஆனியனை கட் பண்ணி மேலே தூவி விட்டு ஆறா மீன் தின்றுவியா?
அது வந்து எப்படி அந்த ஆறா மீன் மட்டும் பிடிக்குதுன்னா எங்க டாக்டர் பழக்கி விட்டது. ஆறா மீன் மட்டும் சாப்பிட்டு எனக்கு ஆறா மீன் மட்டும் சாப்பிட்டு
ஆ. ஆ. ஆ ஆ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுவே
ஆனா அண்ணனும் கொஞ்சம் கொடுத்துரு. அது என்னமோ சில்வர் கலர் காயத்துல.
அண்ணனுக்கு கொடு, அண்ணனுக்கு கொடு சாமி, கொடுத்துட்டு வா. அண்ணனுக்கு கொடுத்துட்டு வா. அண்ணனுக்கு கவர்ல கொடுத்துட்டு வா போங்க.
இங்க வா, அண்ணன் அழுதுட்டு போகுது, போடாதாங்க. அண்ணன் அழுதுட்டு போகுது.
சரி சரி, அப்பா கிட்ட கொடுத்து மீனை பிரிச்சு தர சொல். போ, போய் சாப்பிடு மீன் போ. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதே வேலை. ஒரு சிஸ்டர் கூட அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. சண்டைனா சும்மா வாயில் அப்படியே பேசிக்குவாங்க. குழந்தைங்கன்னா அப்படித்தானே இருக்கு, எல்லார் வீட்லேயும் அப்படித்தான் இருப்பாங்க.
அவங்க சண்டை போடுறாங்க, வீடியோ எடுக்கிறீங்களான்னு இருந்தீங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் வந்து அது ஏட்டி போட்டு கீரிம்பா மாதிரி அது ஒரு மாதிரி பேச்ச கத்திட்டே இருப்பாங்க.
24 மணி நேரம் சண்டை தான் போடுவாங்க.
அதுக்காக நாம சின்ன குழந்தைகளை அடிக்க முடியுமா?
அடிச்சுக்க மாட்டாங்க.
சொன்னா புரிஞ்சுக்கிற மைண்டும் இல்லை. அப்புறம் வீடியோ எடுக்காம அது அப்ப என்ன பண்ண முடியும்?
அவங்க வந்து அடிச்சுக்கவெல்லாம் மாட்டாங்க, வாயில் அப்படி கத்திக்குவாங்க. அதனால நாங்கள் வீடியோ ஒரு நிமிஷம் தானே வீடியோ எடுக்கிறோம். நம்ம என்ன 10 நிமிஷமா 20 நிமிஷமா ஓடுறோம்? 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் போடுறோம்.
இப்ப பாரு, எடுக்கிறத விட்டு இடையில போய் சமாதானம் படுத்திட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்குது இப்ப கலைவாணி. அதனால இப்ப கம்முன்னு இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஏமாந்து நல்லா திட்டுவீன்னு பார்த்த நீ கம்முன்னு அமைதியாகிட்டு பரவாயில்ல. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா சும்மானாலே சாப்பிட மாட்டா அப்படி.
அதுக்கு அது பொக்குன்னு போயிட்டு அழுகுது. நான் திட்டி என்ன பண்றது?
ஆ, சில்லி சில்லின்னு கேட்பாங்களா, அதனால். Okay, bye friends.
வணக்கம் நண்பர்களே. நான் புரட்டாசியில் வந்து வாங்க எனக்கு பிடிக்காதுங்க, டென்ஷனாக தான் இருக்குது. சரி குழந்தைகளுக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
நாம பக்தியோட இருந்துக்கலாம். பெருமாள் வந்து அது குழந்தைகளை மன்னிச்சு விட்டுருவார்ல.
ம்.